அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் பள்ளி மாணவர்களுக்கு கோடை விடுமுறை முடிந்து தற்போது பள்ளிகள் திறப்பு தேதியில் புதிய மாற்றங்கள் குறித்து இன்று முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாகத்தான் நம்ம வீடியோல பார்க்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் உள்ள அரசு, அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் தனியார் பள்ளிகளில் கடந்த ஏப்ரல் 24ஆம் தேதியுடன் அனைத்து வகுப்புகளுக்கும் முழு ஆண்டு தேர்வுகள் முடிவடைந்தன. அதன் பிறகு கோடை விடுமுறை விடப்பட்டது. இந்நிலையில் தமிழகத்தில் மே முதல் வாரங்களில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்ததால் மாணவ மாணவிகள் வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டது. அதே சமயம் கோடை விடுமுறையை கழிக்க மாணவர்களும் பெற்றோர்களும் வெளியூர் பயணங்களை மேற்கொண்டு ஊர் திரும்பி வருகின்றனர். சிலர் கல்விசார் பயிற்சி வகுப்புகள், விளையாட்டு முகாம்களில் கலந்து கொண்டு வருகின்றனர். கடந்த ஆண்டு கோடை வெப்பம் அதிகமாக இருந்ததால் மாணவர்களின் நலன் கருதி பள்ளிகள் திறப்பு தேதி ஒத்திவைக்கப்பட்டது. இந்த ஆண்டு கோடை வெப்பம் காரணமாக பள்ளிகளுக்கான கோடை விடுமுறை நீட்டிக்கப்படலாம் என தகவல் வெளியானது. கோடை வெயிலால் பள்ளிகள் திறப்பு தேதி தள்ளி போகும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது தமிழ்நாட்டில் பரவலாக பருவமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக கோடை வெயிலின் தாக்கம் குறைந்துள்ளது. இதனால் திட்டமிட்டபடி ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. இந்த நிலையில் நாடு முழுவதும் புதிய வகை கொரோனா வைரஸ் பரவல் அதிகரித்து வருகிறது. தமிழகத்திலும் கொரோனா வைரஸ் பரவி வருவதால் இதன் காரணமாக பள்ளிகள் திறப்பு தள்ளி போகுமா என்று கேள்வி எழுந்தது. இதற்கு தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் விளக்கம் அளித்துள்ளார். அதன்படி தமிழகத்தில் தினமும் 10 முதல் 15 எண்ணிக்கையில் தொற்று பரவி வருகிறது. இவற்றால் யாரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படவில்லை. இந்த கொரோனா வைரஸ் ஒமைக்ரான் மற்றும் அதன் உட்பிரிவு வைரஸ் தான் உள்ளது. புதிய பாதிப்புகளும் வீரியமும் இல்லை. இந்த கொரோனாவால் பதற்றம் வேண்டாம், கட்டுப்பாடுகள் விதிக்கும் நிலை தற்போது இல்லை என தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக பள்ளிகள் திறப்பு தேதி ஒத்திவைக்க வாய்ப்பில்லை என்றும் திட்டமிட்டபடி ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் தமிழகத்தில் ஜூன் முதல் வாரம் வரை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதால் மாணவர்களின் நலன் கருதி அதிக கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்களில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்படலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. நன்றி, வணக்கம்.